அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் வக்ஃபு சொத்து பாதுகாப்பு மற்றும் பாரம்பரியம் தொன்மை வரலாற்று ஆய்வு கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டம் திருநெல்வேலி டவுன் மூர்த்தி ஜஹான் தைக்கா மஸ்ஜிதில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் சலீம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு அமீராக இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் பொதுச் செயலாளர் ஆ சுலைமான் சேட் சாஹிப் அவர்கள் அமீராக நியக்க நியமிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திருநெல்வேலி மாவட்ட மாநகராட்சி உட்பட்ட மஹல்லா முத்தவல்லிகள் மற்றும் பள்ளிவாசல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். வக்ஃபு சொந்தம சொத்துக்கள் சொந்தமான இடங்கள் எங்கெங்கே இருக்கின்றது, அவைகள் யாவை, அனைத்து விஷயங்களையும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஐந்து தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதில் ஒன்று, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் மற்றும் ஜனநாயகத்தை விரும்புகின்ற அனைத்து மக்களும் வெறுக்கின்றார்கள். அரசியல் சாசனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் எதிரான இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இதில் மு முதல் தீர்மானம். அடுத்து இரண்டாவது தீர்மானமாக, தமிழகத்தில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தும் முறையான பாதுகாப்பில் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வருகிற அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் திருநெல்வேலி தாலுகாவில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தையும் பார்வையிட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது தீர்மானம், வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்பது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு பற்றியும் வக்ஃபு சொத்துக்கள் பல திட்டமிட்டு பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளன, ஆகையால் முறையாக வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தையும் அளக்க உத்தரவும் பாதுகாப்பும் வழங்கி ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து வக்ஃபு சொத்தை மீட்க வேண்டுமாய் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளோம்.
தமிழக வக்ஃபு வாரியத்திற்கு புதிதாக தலைவர் பெரு பொறுப்பேற்றுள்ள ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நவாஸ் கனி அவர்களை சந்திக்க உள்ளோம். வக்ஃபு வாரியத்தின் தலைவராக பொறுப்பேற்றவுடன் அவசர அவசரமாக நீங்கள் அளித்த பேட்டி எங்களுக்கு புரியவில்லை. அதன் பின் விளக்கம் என்ற பெயரில் பேட்டி கொடுத்ததும் எங்களுக்கு புரியவில்லை. ஆகையால் வக்ஃபு சொத்துக்கள் விஷயமாக நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை நேரில் சந்தித்து தெளிவு பெற கமிட்டி அமைத்துள்ளோம். மிக விரைவில் சென்னைக்கு அனைவரும் செல்ல உள்ளோம். ஐந்தாவதாக, அடுத்த மாதம் செவ்வாய்க்கிழமை பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வக்ஃபு சொத்துக்களுக்கும் முத் அடங்கிய முத்தவல்லிகள், அதாவது வக்ஃபு சொத்த வக்ஃபு சொத்துக்கள் எங்கெங்கே எந்தெந்த பள்ளிவாசல்கள் இருக்கின்றதோ அந்த பள்ளியின் முத்தவல்லிகளை அழைத்து ஒவ்வொரு வக்ஃபு சொத்துக்களின் நிலைகளை அறிந்து அந்தந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் அரசியல் சாசனம் வழங்கியுள்ள வக்ஃபு சட்ட விழிப்புணர்வு செய்ய கலந்தாய்வு கூட்டம் நடத்த உள்ள நடத்த உள்ளதாக முடிவு செய்யப்பட்டு பொறுப்பாளர்கள் நிய நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஐந்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. அனைவருக்கும் வந்திருந்த அனைவருக்கும் விருந்து உபசரிப்பும் நடைபெற்றது. மிக சிறப்பான முறையில் திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சலீம் அவர்கள் இதை திட்டமிட்டு நல்ல முறையில் செயல்படுத்தினார்கள். ஜஸாக்கமுல்லா ஹைரன். தொடர்ந்து இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி வக்ஃபு சொத்திற்காகவும் இஸ்லாமியர்களின் உரிமைக்காகவும் தொடர்ந்து குரல் குரல் கொடுத்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த முயற்சி ஒரு வெற்றிகரமான முயற்சியாக அமைய எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அ முகமது தமீம், சமூக வலைத்தளம் மற்றும் ஊடகத்துறை.